அது எங்க கொலை பண்ணிருக்காங்க? அவரு வெள்ளிக்கிழமை நமாஸ் பண்ணிட்டு வெளில வரும்போது அவரை கொலை பண்ணிருக்காங்க. இது உங்களுக்கெல்லாம் வெக்கக்கேடு இல்லையா? இது எம்பி சீட்டு எம்எல்ஏ சீட்டுக்காக மக்களை, உங்களை நம்பி இருக்கிற மக்களை விட்டு கொடுக்குறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே. முஸ்லீம் மக்கள் போய் சில பேர் நான்வெஜ் சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. அது சம்பந்தமா பிரச்சனை போய் ஒரு பக்கம் என்ன ஆகுதுனாக்கா, இதுக்கு சீமானுமே உடைந்ததா தான் இருக்காரு சொல்றாங்க. அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நடந்துட்டு இருக்க ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சினா, மக்களுக்கு எது தெரியணும் எது தெரியக்கூடாதுங்கிறத முடிவு பண்றதே அவங்க தான் இருக்காங்க. அது எதை வச்சு செய்யறாங்கன்னா, தன்னோட மீடியாக்களை வச்சு எதை தெரியணும், இந்த மக்கள் இதை தான் பார்க்கணும், இந்த பக்கம் திரும்பிடக்கூடாது, இந்த செய்தியெல்லாம் அவங்க பார்த்துடவே கூடாதுங்கிற ரொம்ப தெளிவா இருக்காங்க. எதை வச்சு சொல்றேன்னா, புதுக்கோட்டையில ஜெகபர் அலிங்கிற ஒரு சமூக ஆர்வலர் லாரி ஏத்தி கொன்றுருக்காங்க. அவர் என்ன தப்பு பண்ணாரு? மக்களுக்காக நல்லது செய்யணும்னு நினைச்சாரு. அது என்ன மாதிரி நல்லது செய்யணும்னு நினைச்சாருன்னா, கனிம வளங்கள் திருடு போயிட்டு இருக்கு, குவாரிகள் இல்லீகல் குவாரிகள் நிறைய வச்சு திருடுறாங்க, அவங்களெல்லாம் நீங்க தட்டி கேளுங்க அப்படின்ட்டு யார் செய்ய வேண்டியது? இந்த ஆட்சியாளர்களும் அலுவலர்களும் இந்த அரசு அதிகாரிகளும் கண்டுபிடிக்க வேண்டிய விஷயத்த ஒரு தனி ஆளா மக்களுக்காக கண்டுபிடிச்சிருக்காரு. அதை கண்டுபிடிச்சு ஒரு லெட்டரா எழுதி ஒரு கம்ப்ளைண்டா கொடுத்திருக்காரு. யார் மேல கம்ப்ளைண்ட் பண்ணாரோ அதே ஆட்கள் லாரியை வச்சு இவரை கொலை பண்ணிருக்காங்க. அதுவும் எப்படின்னாக்கா, இவர் செத்துட்டாராம் பாக்குறதுக்காக ஒரு வாட்டி இல்லாம ரெண்டு வாட்டி ஏத்தி கொன்னு பார்த்தாராம். என்ன மாதிரி சூழ்நிலை இருக்கு, இதையெல்லாம் காட்டாம மக்களுக்கு என்ன நடக்குதுன்னு காட்டாம இந்த மீடியாக்களும் சரி மற்ற கட்சிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பெரியாரை தப்பா பேசிட்டாரு சீமானு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இப்ப மக்களுக்கு தேவையான விஷயம் இதுதானா? பெரியாரை பத்தி பேசுறது சரியா தவறா, அவரை பத்தி தப்பா பேசுறாங்க, நீ ஏன் இப்படி அதை பத்தி பேசக்கூடாதான்னு கேட்டீங்கன்னா பேசுங்க, வேணாம்லாம் சொல்லல. ஆனா அதையே ஒரு பாயிண்டா வச்சுக்கிட்டு மக்களுக்கு ஒரு பக்கம் என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறத காட்டாம வெறும் பெரியாரை பத்தியே பேசிக்கிட்டு சீமான் என்ன பேசினாரு, அதுக்கு ஆப்போசிட்டா சுந்தரவல்லி என்னென்ன பேசினாங்க, இவங்க முப்பது பேர் கொண்ட புலிகள்லாம் என்ன பண்ணாங்க, இவங்க உருட்டுக்கட்டை எடுத்துட்டு போனாங்க, அவர் சீமான் வீட்டுல வந்து பிரியாணி சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க, ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்தினாங்க காட்டிட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே மக்களை வந்து முட்டாளாக்குற செயலா தான் மீடியா பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன ஆகுதுனாக்கா, இதுக்கு சீமானுமே உடைந்ததான் இருக்காரு சொல்றாரு. ஏன்னா மக்களுக்கு ஒண்ணுன்னா நாங்க வீதியில வந்து போராடணும்னு சொல்ற சீமானு இப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு சமூக ஆர்வலரை கொலை பண்ணிருக்காங்க, ஐயோ ஆமாயா நான் பெரியார் பத்தி பேசினேன், அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல அந்த சமூக ஆர்வலரை கொலை பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சு, அவங்க குடும்பத்துக்கு என்ன விஷயம் அப்படிங்கிறத கேட்டுக்கணும். ஆனா நீங்களும் இல்ல திமுக துணை போயிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு ஆப்போசிட்டா அவங்களுக்கு தூண்டி விடுற மாதிரி அவங்களுக்கு செய்தி கொடுக்குற மாதிரி நீங்களும் ஆப்போசிட்டா பேசுறீங்க. மறுபடியும் மறுபடியும் பெரியாரை பத்தி பேசி பேசி என்ன வரீங்க, மக்கள் எல்லாருமே வந்து பெரியார் பத்தியும் நீங்க உங்களை மட்டுமே லைம் லைட்ல வச்சுக்கிட்டு மக்களுக்கு முக்கியமா தேவையான விஷயத்த நீங்க விட்டுட்டீங்க. ஒரு பக்கம் இவங்க திமுகவும் சீமான் கட்சியும் தான் இப்படி போட்டி போட்டு இருக்காங்கன்னா, பிஜேபி அதுக்கும் மேல எப்பொழுதுமே நார்த்தில் யூஸ் பண்ற அதே டெக்னிக் இங்கேயும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா, இல்லை அதுக்கு இவங்க பிஜேபிக்கு வந்து திமுகவும் ஒரு பக்கம் யூஸ் பண்றாங்க சரி. இடத்துல முஸ்லீம் மக்கள் போய் சில பேர் நான்வெஜ் சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. அது சம்பந்தமா பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதுக்கு அண்ணாமலை என்ன பண்ணிருக்கணும், அப்பா அதெல்லாம் அதுவும் முக்கியம் தான், ஆனா அதே நேரம் என்ன பண்ணுவோம், மக்களுக்காக ஒருத்தன் போராட்ட செத்து போயிருக்கான், அவனை பத்தி பேசுவோம். மக்கள் பணியே மகேசன் பணி ஒருத்தர் சொல்லியிருக்காங்களே, அந்த மகேசன் பணியை செஞ்சிருக்கிற அவருக்கு குடும்பத்தை போய் பாதுகாக்கணும்ல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்தியன் முஸ்லீம் லீக் கூட்டணியில திமுக கூட்டணியில இருக்காங்க. நீ செத்து போயிருக்கிறவங்க உங்க இனத்தை சேர்ந்தவர், குறைஞ்சபட்சம் நீங்க வந்து பொதுமக்களா அவரை பார்க்க வேணாம். உங்க இனத்துக்காக உங்க முஸ்லீம் லீக் தானே கட்சி வச்சிருக்கீங்க, உங்க கூட்டணியில தானே திமுக இருக்காங்க. எப்பா எங்க இனத்தான் ஒருத்தர் செத்து போயிருக்கான், சிறுபான்மை பாதுகாவலர் நீங்க சொல்லிக்கிட்டு தானே ஓட்டு வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி திமுக கிட்ட கேட்டு யார் எப்படி கொலை பண்ண முடிஞ்சு, எப்படி அவனுக்கு பாதுகாப்புலாம் பண்ண, அது எங்க கொலை பண்ணிருக்காங்க, அவரு வெள்ளிக்கிழமை நமாஸ் பண்ணிட்டு வெளில வரும்போது அவரை கொலை பண்ணிருக்காங்க. இது உங்களுக்கு எல்லாம் வெக்கக்கேடு இல்லையா? இதெல்லாம் நீங்க எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கானாமா? இதெல்லாம் எந்த கேள்வியுமே கேட்காம எம்பி சீட்டு எம்எல்ஏ சீட்டுக்காக மக்களை உங்களை நம்பி இருக்கிற மக்களை விட்டு கொடுக்குறீங்களே, உங்களுக்குலாம் மனசாட்சியே கிடையாதா? இப்படி திமுகவா இருக்கட்டும் இல்ல காங்கிரஸா இருக்கட்டும், அவங்கள கூட்டணி இருக்கிற மற்ற கட்சிகள் விசிகா, இந்தியன் முஸ்லீம் லீக் அவர்கள் மட்டும் இல்லாம சீமான் கட்சிகளா இருக்கட்டும் இல்ல பிஜேபியா இருக்கட்டும், இப்படி எல்லா கட்சிகளுமே மக்களுக்கு எது தேவையில்லையோ, எது டிஸ்ட்ராக்ஷன் பண்ண முடியுமோ ஒருத்தருக்கு ஒரு உதவி பண்ணி பி டீமாவும் ஏ டீமாவும் செயல்பட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்க சமயம் அஇஅதிமுகவும் தேமுதிகவும் தான் மக்களுக்கு உண்மையிலே தேவையான கட்சியா, உண்மையே மக்களுக்கான கட்சியா இருக்காங்கிறத இந்த இடத்த நிரூபிச்சிருக்காங்க. என்ன காரணம்னா, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோட பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இன்னைக்கு எங்க அந்த சமூக ஆர்வலர் கொலை செய்யப்பட்டாங்களோ அவங்க சொந்த ஊர்லயே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. அதை பத்தி எந்த மீடியாவும் காட்டல. அது ஏன்னு ஏற்கனவே நம்ம விளக்கம் தெரியும், மக்களுக்குமே இது தெரியும். இப்படி அந்த ஆர்ப்பாட்டத்துல வெறும் வாய்ச்சொல்லா இல்லாம அந்த சமூக ஆர்வலரோட குடும்பத்தை இரண்டு பெண்களை மேடையில ஏத்தி உங்களுக்காக நான் இருக்கேன், அந்நியார நான் இருக்கோம், கேப்டன் குடும்பம் இருக்கு, கேப்டன் தொண்டர்கள் கூட இருக்காங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு பேச்சா மட்டும் இல்லாம முதற்கட்டமா அரசாங்கம் செய்ய வேண்டிய விஷயத்த ஒரு குறைஞ்சபட்சமா ஒரு ஐம்பதாயிரம் பணத்தை கொடுத்து ஆறுதலாக இருக்கட்டும். ஐம்பதாயிரம் ஒரு பெரிய அமௌண்ட் வந்து பெரிய அமௌண்ட் இல்லதான், ஆனா இது ஒரு ஆறுதல் கொடுக்கும்ல, நமக்காக ஒருத்தவங்க இருக்காங்க, நம்ம சுத்தி ஒருத்தவங்க இருக்காங்க, இதுக்கு மேற்கொண்டு நம்ம குடும்பத்தை பாதுகாப்புறதுக்கு ஒருத்தர் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கும்ல. இதைத்தானே ஒரு அரசாங்கம் பண்ணிருக்கணும், ஒரு திமுக அரசுக்கு பண்ணிருக்கணும். ஆனா அதை பண்ணாம என்ன பண்ணிருக்காங்க, இதே ஸ்டாலின் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா அந்த வழியா தான் போயிருக்காப்ல, அவங்க வீடு வழியா தான் போயிருக்காங்க. அந்த வீட்டை இறங்கி அம்மா இது மாதிரி நடந்துருச்சு, நடக்கக்கூடாது நடந்துருச்சு, இவங்களுக்கு என்ன யாரு தப்பு பண்ணாங்களோ அவங்க நாங்க கண்டிப்பா தண்டிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த குடும்பம் எவ்வளவு ஆறுதல் அடைஞ்சிருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு, இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கிறதே எங்கேயுமே காட்டல. இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு ரெண்டு நிமிஷம் பைட் மாதிரி இந்த வீடியோல இது மாதிரி புதுக்கோட்டையில தேமுதிக வந்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஏன் அதெல்லாம் ஏன் சொல்ல மாட்டாங்க? ஏன்னா சொல்லிட்டாதான் வந்து திமுக இது காரணம், திமுக இதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு, எப்படிப்பா jagabarali வந்து ஒருத்தர் செத்து போயிருக்காரு, அவர் கேஸ் கொடுத்துருக்காப்ல, அவர் சாவு போறதுக்கு முதல் நாள் முதல் கொண்டு ஒரு வீடியோ எடுத்தாப்ல, அந்த வீடியோல வந்து இது மாதிரி தாசில்தார் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அந்த கம்ப்ளைண்ட் யாருமே எடுக்கல, இது இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு போயிடும், யார் லாரி விட்டு சாவடிச்சாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தெரியும்ல. இதெல்லாம் தெரிஞ்சு போயிடுங்கிறதுனால இந்த ஆர்ப்பாட்டத்தை பத்தி மக்களுக்கு யாருமே தெரியப்படுத்தல. இப்படி எல்லாமே இந்த ஆர்ப்பாட்டம் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வேகாத வெயில நின்று மக்களுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்தி முடிச்சுட்டு பிரஸ் மீட் கொடுத்தாங்க. அந்த பிரஸ் மீட்லயுமே திமுகவை எந்த அளவுக்கு கேள்வி கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு கேள்வி கேட்டிருக்காங்க. அரசாங்கத்தையும் சரி, அரசாங்க ஊழியர்களையும் அந்த கேள்வி கேட்டிருக்காங்க. உண்மையா சொல்ல போனா ரொம்ப ஆக்ரோஷமா மனக்குமுறலோட தான் அந்நியார் அவங்க கே கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. என்ன காரணம்னா உண்மையிலே அந்த மக்கள் என்ன வேதனை பண்ணிருக்காங்கிறத உணர்வுபூர்வமா புரிஞ்சு இப்போதைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரே பெண் தலைவி அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்ன உணர்வு இருக்கோ அதை அப்படியே வெளிப்பட பண்ணாங்க. இந்த வந்து இந்த வார்த்தைகள் பேசினா வந்து இவங்க பிற்காலங்களில் அவங்க ஓட்டு போடாம போயிடுவாங்களோ அப்படிங்கிற எண்ணமே துளி கூட இல்லாம மக்களுக்கு அது இதுப்பா இது தப்பு, நீ ஏன் இதை பண்ணல அப்படின்னு தெளிவா இந்த இன்டர்வியூல கேட்டாங்க. வேங்கை வேலை இத்தனை வருஷம் ஆச்சு, ஏன் இன்னும் அந்த யாருமே கண்டுபிடிக்கல? அப்படியே நீங்க இப்ப இந்த கரண்ட்ல ஒரு மூணு பேர் பேரை சொல்றீங்க. அந்த மூணு பேருமே வந்து ஏற்கனவே இந்த நகராட்சி தலைவருக்கு சம்மந்தமா யாரோ ஒரு முன்பகையில தான் பண்றாங்கன்னு நீங்க எதை சொல்றீங்க? இது உண்மையிலே வந்து மக்களுக்கு இவங்க தான் தப்பு பண்ணவங்க அப்படின்னு எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க? அதை நீங்க என்ன ப்ரூவ் பண்ணாம இஷ்டத்துக்கு மடைமாற்ற மாதிரி எப்பொழுதுமே திமுக பண்ற மடைமாற்று வேலை இருக்குல்ல, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணோம்னா இப்ப கண்டுபிடிச்சப்பா இவங்க தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிடுறீங்க, எப்படி ப்ரூவ் பண்ணுங்க? அதுவும் ஒரு கேள்வி கேட்டாங்க. இப்படி வேங்கை வயலா இருக்கட்டும், இல்ல அண்ணா யூனிவர்சிட்டியில யார் அந்த சார்னு ஒரு பக்கம் வந்து கேள்வி கேட்கும்போது கவர்னர் வச்சு திசை மாட்டி நேஷனல் அந்த பாடல அப்படின்ட்டு அதை அப்படியே டைவர்ட் பண்ணிட்டீங்க. அரெஸ்ட் பண்ண ஞானசேகரனுக்கு இதுவரையும் என்ன பண்ணிருக்கீங்க? அவன் பின்புலம் என்னன்னு ஆராய்ஞ்சிங்களா? அவர் சம்பந்தமா யார் அந்த சார்னு எல்லாரும் கேட்டுட்டாங்க. அதுக்கு இதுவரையும் ஸ்டாலின் அவர் எந்த பதிலும் சொல்ல. ஒரு கட்டத்துக்கு மேல இப்ப ரொம்ப கேவலமான விஷயம், சபாநாயகர் அப்பாவை அவர் சொல்லியிருக்காப்ல, அவர் வந்து தம்பி அப்படின்ட்டு, ஞானசேகரன் தம்பி அப்படிங்கிறப்பல, இதெல்லாம் எப்படி மக்கள் ஏத்துக்கிறாங்க ஏத்துப்பாங்க? இதெல்லாம் வந்து மக்கள் திமுக அரசு மக்களுக்கான அரசு இல்லைங்கிறது தெளிவா தெரிய வருது அப்படின்னு அந்நியார் ரொம்ப கடுமையா சாடியிருக்காங்க. இப்படி உண்மையிலே தேமுதிக வந்து மக்களுக்கு உண்டான விஷயங்களை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அந்த இன்டர்வியூல முதற்கொண்டா இருக்கட்டும், அந்த ஆர்ப்பாட்டங்களா இருக்கட்டும், மக்களுக்கு என்ன தேவையோ அது மாதிரி விஷயங்கள் பேசிட்டு இருக்க நேரம் முதற்கொண்டு அந்த மீடியா பர்சன்ஸ் என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, பெரியார் பத்தி சீமான் சொல்லியிருக்காரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாட்டு கோமியத்தை குடிக்கலாம் அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்காங்களே, அதை பத்தி நீங்க என்ன கேட்கும்போது ரொம்ப தெளிவா ஒண்ணு சொன்னாங்க. இறந்தவர்களை பத்தி எதுவும் பேசாதீங்க, அவங்க வாழ்ந்தவங்க வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. நிகழ்காலங்களா இருக்கிறவங்க ஆட்சியாளர்கள் செய்யற தப்பா மக்களுக்கு சொல்லுங்க. மக்கள் வந்து எது செய்யணுமோ இந்த காலத்துல என்ன நடந்துட்டு இருக்கு, இப்ப என்ன மக்களுக்கு தேவையோ அதை பத்தி பேசுங்க. மக்களுக்கு தேவையான விஷயம் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அங்க பக்கம் அரிட்டாப்பட்டியா இருக்கட்டும், ஒரு பக்கம் பரந்தூர்ல பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. இது மாதிரி நிகழ்காலங்கள்ல நிறைய பிரச்சனை இருக்கு, அதை முதல்ல சால்வ் பண்ணுங்க. இறந்தவங்க இறந்தவங்களா இருக்கட்டும், அதை பத்திக்கிற விஷயங்கள்லாம் பேசாதீங்க அப்படின்னு ரொம்ப தெளிவா மக்களுக்கு தேமுதிக இருக்கு, மக்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தேவைப்பட்டுச்சுன்னா தேமுதிக வந்து நிக்குங்கிறத மறுபடியும் மறுபடியும் சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து ஒரு விஷயம் ஒன்னேன்னு மட்டும் மக்களுக்கு சொல்லிக்க வேண்டியது என்னன்னாக்கா, மீடியாவில் நீங்க பாக்குற விஷயங்கள் எல்லாமே வந்து உண்மையா இருக்காது. மக்களுக்கு யாருக்கு நல்லது செய்யறாங்க, மக்களுக்கு உங்களை சுத்தி இருக்க என்ன நடக்குதுங்கிறத நீங்க கண் கூட பாருங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை தேடி பாருங்க.
மீடியால என்ன காட்டுறாங்களோ அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாவே இருக்காது. தேடி கண்டுபிடிங்க. உங்களை சுத்தி இருக்கிற மக்கள் எதை பத்தி பேசுறாங்க, அரசியல் எப்படி நகருது, எந்த கட்சி உண்மையிலே வந்து மக்களுக்காக போராடுறாங்க, எந்த கட்சி வந்து பொய்யா ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணி மக்களுக்கானவ நாங்க, சிறுபான்மையினர் காவலர்கள் நாங்க, இரும்புக்காரன் கொண்டு அடக்குவோம் அப்படி இப்படின்னு உங்களை பொய்யான வாக்குறுதியை கொடுத்து யார் ஏமாத்தாங்கன்னு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றத்தையும் கொண்டு வருவீங்க நம்புறோம். நன்றி, வணக்கம்.
குட்டுப்பட்டு குட்டுப்பட்ட கூட்டம் குனிந்த கதை போதும்.